வெளிநாட்டு உறவுகளுக்கு வணக்கம். அவங்க தான்
ஜாலி பாய்ஸ் அணியின் மேனேஜ்மெண்ட் பங்காளி வெங்கடேஷ் அவர்களுக்கும் கொழம்பு சரவணன் அவர்களுக்கும் செல்வகுமார் மற்றும் இட்லி அருண் அவர்களுக்கும் ராகுல் குல்பி
எப்படியும் சீனா சீனா அந்த லைவை பார்த்துட்டு இருப்பாப்ல. சீனாவுக்கு ஹாப்பி நியூ இயர். கமெண்ட்ரி கொடுப்போம்.
ரத்தீஷ் பிரவீன் காமேஷ் புலிக்குட்டி தம்பி பூனைக்குட்டி வெங்கடேஷ் அவர்களுக்கும் சரத் ஜாலி பாய்ஸ் அணியின் சிறந்த டிப்பன்சர் ஆர் கிங் சரத் அவர்களுக்கும் அப்பன் சூர்யா அவர்களுக்கும் எங்களின் சார்பாக நன்றி. எங்களின் அழைப்பிற்கு வருகை தரும் எங்களின் அமைச்சூர் கபடி குளம் கழகம் நடுவர் அண்ணன் அமரனன் அவர்கள், வினோத் அண்ணன், எங்கள் மண்ணின் மைந்தர் வினோத் அண்ணன் அவர்களும் மற்றும் நடுவர்
டேய் காமேஷ், காமேஷ்
நடுவர் அவர்களும் வாங்க, உங்களுக்கு பொன்னாடை கொடுத்துருவாங்க.
ஏய் வெங்கடேஷ், டேய் வெங்கடேஷ்,
ரேக்லா நண்பர்கள் சார்பாக எங்களின் அருமை அண்ணன்
காமேஷ்
ஏய் யார்ட்டையும் கொடுக்காத, வச்சுக்க.
இப்போதான்
மாமா மணி அவர்கள், அடுத்து அண்ணன் இன்பு, அடுத்து குட்டை கருப்பு அவர்களை மறுவர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
செந்தில்
ஏன் நீ கிளீன் பண்றியா?
யார் செந்திலா? ஆ போட்டிருக்கேன்.
அவங்க கிளீன் பண்ண அவங்க அம்பேர்ட்ட பேசுறாங்க. என்ன சொன்னாங்க? ஆதார் கார்டு. டேய் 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 நீங்க வாங்கடா. டேய்
கரண்ட் அடிக்குது பார்த்து.
அண்ணே, அவர் புதுப்பட்டி தானே? யோகேஷ் புதுப்பட்டி தான். கிளீன் பண்றீங்களா அண்ணே? ஆமூர் விளாண்டுருக்காப்ல எங்கண்ணே? சரிங்கண்ணே, சரி சரிங்கண்ணே. அண்ணே இந்த பாப்பண்ணே. ஏய் மைக் ஆஃப் ஆகி போச்சா அண்ணே? ஆஃப் பண்ணீங்களா?
இரு, அவர் லைட் மாட்டிட்டு இருக்காருயா.
ஹலோ ஹலோ அண்ணே அண்ணே இருங்க, நீங்க கிளைம் பண்ண வாங்க வாங்க, கேப்டன் வாங்க. அவங்க கிளைம் பண்ற ஒன்று இல்லைண்ணே இல்லைண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கிளைம் பண்ற கரெக்டு தான்.
கரெக்டு தானா?
அவர் வந்து இது குரூப்புக்கு
இது எந்த ஊர்? இது எந்த ஊர்?
அண்ணே. அண்ணா அவர் புதுப்பட்டி தானே? புதுப்பட்டி விளாண்டுருக்காருண்ணே. என்ன உனக்கு தெரியாதா?
செந்திலு செந்திலு மைக் பேசி
இதுக்கு மேல ஆஃப் பண்ணா மைக்கு புடுங்க வேண்டியது. சும்மா
இவரையா?
ஏய் அவங்க பாக்கல, அவங்க கேட்கற கரெக்டு தான்.
மாலை விட்டுருக்காவளையா?
சாப்பிடு அவங்க அது கரெக்டாக காட்டணும் அந்த மாதிரி.
பதினெட்டாம் குடி கபடி களத்தில் இருக்கும் உங்களுக்காக உங்களுக்காக ஆமை குஞ்சுடன்
பேச டேய் கையெடு.
டேய் வெங்கடேஷ்,
பிரகாஷ்.
ரெண்டு டீம் அங்கிட்டு முன்னாடி காமிச்சிட்டு அங்கிட்டு காமிச்சேன்.
டேய் வெங்கடேஷ், நடுவர் பேசிக்கிட்டு இருக்கிறதையும் காமி, ஆடியன்ஸ் எல்லாத்தையும் காமி.
அதே அதே போன போன அந்த பக்கம் டேய்
டேய் போடா.
பூனை பாட்ட போடுறா.
டேய் டேய் என்னடா? டேய் யோசிச்சு, டேய் போடா போடா. இல்லையா? ஏ அவ பேசி
என்னப்பா கிளைம் பண்ண சரியா போச்சா? இல்ல இல்ல
அண்ணே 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 போன அண்ணே அண்ணே அண்ணே
பேசுற.
அண்ணா எல்லாம் மேலே ஏறி உட்கார சொல்லியா?
மைக்கு போச்சா?
மைக்கே கேட்கலடா. அண்ணா மைக்கு கேட்கலன்னு சொல்லு.
மைக்கு கேட்கல பாய்.
அண்ணே ஹலோ.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த ரவுண்ட் முடிந்த மறுசுற்று.
செத்து போகணும் குமார்.
ஹலோ,
செந்தில்
இதுல வர ஹலோ வரமாட்டேன்.
சொல்லி அடுத்த
அதில் வரும் அதில் வரும்.
அடுத்த ரவுண்டு டீமே போடலடான்னா சொல்லு சொல்லுங்க.
ஹலோ ஆ
அண்ணே இந்த ரவுண்ட் முடிஞ்ச மறுநிமிடமே கல்லம்பட்டி வளையப்பட்டி வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சோடனே உடனே வந்துருங்க. கல்லம்பட்டி வளையப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள் அரிட்டாப்பட்டி அணியினருக்கு. அண்ணே அண்ணே தண்ணி விடு,
ஏய் இங்கிட்டு
ஏறுன ஏறுன ஏய் இது பேர் அவங்க கட்டக்கூடாது, அடிபட்டது அவங்கள தானே
தண்ணி விடுப்பா, தண்ணி விடுப்பா.
ஓ
ஏன் பிளேயரை
அண்ணா வெளியே இருக்கால அமைதியா இருக்கும், அவங்க நல்லா விளையாடுவாங்க, நீங்க
அடிபட்டவங்களை காட்டல, அவர் என்ன பாவத்தை.
காட்டக்கூடாது.
யாரும் உள்ள வராதீங்க.
கபடி மஞ்சாட்டில் மாடு அடி விட்டா காட்டக்கூடாதுன்ற மாதிரி கபடியில் பிளேயர் அடி விட்டா காட்டக்கூடாது.
தண்ணி
ஆமாம் பாவம் பேசுனேன்னா
நம்ம லைவ்ல நம்ம ஊருக்காரங்க ஒரு பத்து பேர் தான் பார்த்துட்டு வரோம்.
இருபது பேர் பார்க்குறாங்க.
எவ்வளோ வாட்சர்ஸ் ஆன்லைனில் எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க? அதில் வராதா?
அதில் தனியாக தனியாக தனியாக
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு பண்ணும் எஸ் எஸ் ஸ்போர்ட்ஸ் வெள்ளலூர் நாடு அண்ணன் அவர்களுக்கு நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பை தாருங்கள். லைக் பண்ணுங்க.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் பாருங்க, ஷேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நூத்தி இருபத்தெட்டு பேர்.
சர்ப்ரைஸ்.
நூத்தி இருபத்தெட்டு பேர், நூத்தி இருபத்தி எட்டு பேர்.
Hello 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 hello
நூற்றி இருபத்தி எட்டு பேரும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. லைட்டா
ஆ ஏன் இல்லை இது இந்த காட்டில் ஓடி ஏறுது இந்த லைன் தெரியுது.
hello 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 hello
இந்த ஓடி ஏறுறேன் அந்த கண்ணை தெரியும் பார்த்தியா?
நூற்றி இருபத்தெட்டு பேரில் சீனா ஒரு ஆளாக இருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஃபோன் அடி.
சீனா எங்கே இருந்தாலும் லைனுக்கு வாங்க.
இந்த ஒரு அங்கே தானே நிற்கும் மாறா.
வண்டி ரோட்டில் நிற்கிறா.
டேய் இல்லடா, அங்கே நான் நிற்கிது செம்பரி தான் பாருங்க.
மச்சான் ராம் கொஞ்சம் பார்த்துக்கோ.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு பண்ணும் S S sports
Third raid, third raid, Pudupatti third raid.
Vellalur Vellalur நாடு அண்ணன் அவர்களுக்கு எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.
கேட்கவே இல்லைடா.
கையில வேணாம், கையில வேணாம், கையில.
மேலே ஏறப்பா லைட்டா.
ம் அது வெளியே எம்டிஎல் தெரியும், கிரவுண்டு தெரியும் எனக்கு.
செந்தில் அந்த மைக்கை கொடுங்க.
இருபத்தி எட்டு பேர் வாட்சிங் எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ்.
எடுப்பா, வேற மைக் வருதுடா. சூர்யா வருது, சூர்யா சூர்யா சொல்ல சொல்ல சொல்ல.
தேர்ட் ரைடு, அரிட்டாப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
ஆ வருது வருது பார்க்குறேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
நான் மைக்கே இல்லடா கையில, ஏன்டா நீ வேற போட்டு சத்து இருக்கிற?
லைன் கொடுப்பாங்க, அதனால வரும்டா.
வேணாம், கையில வேணாம், கையில வேணாம், கையில வேணாம். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
ரொம்ப
அண்ணா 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 சரத் விடுங்க, விடுங்க, விடுங்க சொல்லியாச்சு.
சரிண்ணே சரி.
அண்ணே கையில வச்சுக்கணும், அரிட்டாப்பட்டி கையில வச்சுக்கோங்க.
சாமியா
Two plus two four point. First half first time out Arittapatti.
இது சொட்டை இல்லை மொட்டை.
Second semi Kallampatti Valayapatti அண்ணே ரெடியா இருங்க, மேட்ச் முடிவுன்னு இல்லை வந்து
அண்ணே முடிஞ்சோண்ணே.
சொல்லு சொல்லு சொல்லு.
உங்களுக்காக களத்திலிருந்து
அரிட்டாப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஹலோ மன எழுந்த மன காலை கட்டாத, நல்லா விளையாடுல, காலை கட்டாத, ஒழுங்கா உட்காரு. ஆக அருமையான
கையில வேணாம், கையில வேணாம், கையில வேணாம்.
புதுப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளி, அரிட்டாப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளி. இரு அணியினரும் மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணிகள்.
எந்த எந்த புதுப்பட்டி?
தெரியல.
உழைச்சம்பட்டி போய்
கொலசந்தி புதுப்பட்டியா? அதான் அவன் தான்.
நான் கூட அங்கிட்ட இருக்கேன் மதுரைக்குள்ள.
இங்கே அங்கே ரெண்டு மூணு புதுப்பட்டி, ஏ புதுப்பட்டி இருக்குது,
ஒய்
ஒய் புதுப்பட்டி இருக்குது, அப்புறம் இதில் இடையமலத்தில் ஒரு புதுப்பட்டி இருக்குது.
மாப்பிள உப்பு தள்ளி வாப்பா.
பார்த்தா பாருண்ணே, எந்திரா உட்காந்து தூங்குறியா?
இப்போ காதல் பண்ணுறவங்கலாம் கமிட்டிக்கிட்ட வராதீங்க
நானே
அவனே அவனை ஆளை காண
மாப்பிள்ள. காதல் பண்ணுறவங்களாம் கமிட்டிக்கிட்ட வரக்கூடாது.
ஏய் போன இதாக வைடா.
பெரிய பாய்.
பாய் பாய் பாய்.
கபடி எங்க பாருங்க.
சரிண்ணே. ரத்தீஷ் டேய் ஏதாச்சும் அனுப்பிச்சு ரெண்டு பேர்த்த.
இந்த இருக்கான் இந்த இருக்கான்.
ஜீவா கடையெல்லாம் இல்லை,
ஜீவா டீ போட்டு வாடா, டீ போட்டு வாடா.
மில்கேட்டு
மேலூர்லேயே மூணு மில்கிட்டு போயிட்டேன்.
நாலு லிட்டர் பால் பாக்கெட் வாங்க. டீ தூளும் வாங்கிக்கோ, சீனி வாங்கிக்கோ.
ஆஃப் பண்ணிட்டேனே.
டீ போடணுமா?
தெரியுதா உனக்கு?
போன ரத்தேஸ்வரிங்க இருக்கான் நான் மேலூர்ல.
அடி போனடி.
அடி அறையில வாங்கிட்டு
டைமர் புதுப்பட்டி
ஒன்றரை டீம் வந்து பரசுறாங்க.
ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் டைமர். அரிட்டாப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நீங்களே ஃபோக்கஸ் பண்ணுங்க.
மதுரை மாவட்டத்தில் தலை சிறந்த அணிகள் இரண்டு அணியினர்.
அவங்களே அப்போதையும் காட்டிக்கிட்டே இருக்கேன், காட்டவே இல்லை.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இறங்க சொல்லியா கரண்ட் இருக்கு.
தலைவரே தம்பி தம்பி மரத்துல தம்பி ஏங்க மரத்துல இருந்து
அரிட்டாப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
இங்கே கொஞ்சம் நேரம் பேசுகிறேன், அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம்.
அரிட்டாப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள். ஆகா, சிறப்பான அப்பன்சர். விசிலடிகள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த வருஷமே முடிய போகுது, என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓட்ட ஓட்டாளி கம்ப கம்ப பிடிச்சிருக்காங்க.
எங்கள் எங்களின் அருமை மாமா ஓட்டாளி என்று பெரியப்பா ஆறுமுகம் பூதி என்னை மூணு பேரும் கம்ப தள்ளாங்க. மூணு மோட்டா பீஸ்.
ஏன்டா கேட்குற? சாப்பிடே போலாம் வந்தேன் உட்காந்து.
மானே இறங்கு மானே, மானே மானே இறங்கு மானே. என்ன மானே சொல்ல சொல்ல உட்காந்துருக்க? இறங்கு மானே, வா மானே. உள்ள வர கம்பி கொண்டு சேர் ஃப்ரீயா இருக்கு மானே, வா மானே, உள்ள வானே, இப்படியே உள்ள வா மானே.
எப்படி
கையில கையில
ட்ரிபிள் பட்டா. அண்ணே
அண்ணே மூமெண்ட் அண்ணே ஓஎஸ் மூமெண்ட்ல இழுக்கிறாரு.
அண்ணே பிளேயர் பேசிக்கிறாதீங்க, அம்பேர் ஊது வாங்க, நீங்க பேசிக்கிறாதீங்க.
அண்ணே அண்ணே வேனுக்கு உள்ள யாரும் அமுக்க மாட்டாங்கண்ணே. போனே போனே
அண்ணே பிளேயர்ஸ் பேசாதீங்க, அம்பேர் சொல்லிடுவாங்க. நீங்க
போனே போனே வேனுக்குள்ள அமுக்க மாட்டாங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே போனேன் அண்ணே முத்துப்பாண்டியனே போனே போனே. அண்ணே அரட்டாவட்டி மூத்த பிள்ளை விளையாடுற டீம் நல்லா விளையாடுங்க. என்னண்ணே
அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. புரட்டி போட்டு அடிச்சாங்க உங்களுக்கு.
உடனே மூணு லாண்ட் இல்லைங்க.
அண்ணே ரெண்டு டீமே அம்பேர் சொல்றது சொல்லுங்க.
தப்புனாலும் அவளை தொட்டாலும்
சரிண்ணே சரிண்ணே போங்க
ஃபோக்கஸ் பண்ணாத, சண்டையை கட்டாத.
சண்டையில் சமாதானம்
அவன் என்ன வேணாலும்
போனே போனே. ஏற்றி வாங்க. ரெண்டுமே அம்மா ஊருங்க, வேற ஊர் மாதிரி கிளைம் பண்றீங்க. ரெண்டும் ஒன்னா விளையாடுறீங்க, இப்ப கிளைம் பண்றீங்க. அரிட்டாபட்டி பதினொன்று புள்ளிகள், புதுப்பட்டி நான்கு புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சன் செய்திகளுக்கு சும்மா வரையா மைக் எடுத்துட்டு பேசிக்கிட்டு இரு நீ பாட்டுக்கு.
எங்க எதுக்கு வர?
அதெல்லாம் காலி வந்துட்டாங்க, எதுவுமே இல்லை.
மருந்து இருக்கா?
நீ வேற ஒன்றே வாங்கியாந்தாங்க.
ஐயரு ஐயரு ரொம்ப பேசுறேன். ஐயரு
அரிட்டாபட்டி அணியினருக்கு அரிட்டாபட்டி அணியினருக்கு அரிட்டாபட்டி பதினொன்று புள்ளிகள், புதுப்பட்டி நான்கு புள்ளிகள்.
கேட்டாராப்ல பிரகாஷ் விளாடாம என்னை கூப்பிடுறேன் கேட்டாரா.
என்ன
ஐயரு ரொம்ப பேசுறேன் அந்த மொட்டை மண்டே இதான் பின்ன.
உங்க வார்த்தை.
வைங்க கையில வைங்க, கையில கையில வைங்க.
ஆ தூக்கி தூக்கி.
தூக்கிங்க. புதுப்பட்டி அஞ்சு, அரிட்டாபட்டி பதினொன்று புள்ளிகள். எங்களுக்கு லைட் உபயம் பண்ண அண்ணன் எம் எம் பி முருகன் அண்ணன் அவர்களுக்கு ஜாலிபாய் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சும்மா தள்ளாத.
மாமா தாத்தா தள்ளி உட்கார கிளார் அடிக்குதான் அந்த டீம் எனக்கு ஏன் அடிக்கிறாங்க?
அப்பன் சைடு போக்கஸ் பண்ணாது.
தள்ளி உட்காரு. மைக்கில் சொல்லக்கூடாது, தள்ளி உட்காரு. யாரும் சொட்டையா இருந்தாலும் சரி மொட்டையா இருந்தாலும்
Time out sir. First half first time out. First half size Pudupatti அஞ்சு, அரிட்டாபட்டி பதினொன்று.
ம்
அண்ணே வளையவட்டி இரு அணிகளும் தயாரா இருங்க. கல்லம்பட்டி வளையவட்டி. எங்கள் அன்பு சகோதரர் வெங்கடண்ணன் அவர்களையும் எம் எஸ் அவர்களையும் எங்களின் டிடி அவர்களையும் கமிட்டி சார வருவரும் வரவேற்கிறோம். அரிட்டாபட்டி ரைட்னே அண்ணா எல்லாரும் அதே மாதிரி ஏறி உட்காந்துங்க. யாரும் தூங்காதீங்க, தூங்காம கபடி வர தூங்க வீட்டுக்கு போங்க. பூரா தூங்கி தூங்கி விழுந்துகிட்டு இருக்கீங்க.
அவன் கொட்டடி
அதான் சொன்னேன்.
வீரங்க என்ன ஜாலியாக பேசுறாங்க, ஜாலியாக கேட்பாங்க.
இங்கே இல்லை, அங்கிட்டு அதே நிற்கும்.
மைக்கு பொத்தாதடா. ஏய் ஆஃப் பண்ணி தானே இருக்கு. ஆஃப் பண்ணி பொத்துனா பொசுல வச்சானடா. என்னடா நீ மைக் ஆன் பண்ண.
கொட்டகுடி காமேசன் எங்க இருந்தாலும் உடனே கம்பி நடவும். எங்கள் ம தளபதி காமேசன் எங்க இருந்தாலும் உடனடியாக கம்பி நடவும்.
ஹலோ ஹலோ, என்ன பங்கு இந்த கபடியில்
ஐயோ சாரிப்பா, தட்டிட்டேன்.
எத்தனை ரவுண்டா போய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிக்குது, வா பார்த்துட்டு போலாம். டேய் பிரேஸ்ன்றா வாடா. பங்கு அரிட்டாப்பட்டி புதுப்பட்டி. சரி எங்க இருக்க? ஆ சரி சரி பார்த்தோம். ஆ பங்கு
எங்களுக்கு நியூ இயருக்கு ரேடியோ அன்பளிப்பு அளித்த மாமா சரண் மாமா அவர்களுக்கும் மான வீரன் கொட்டா மாஸ்டர் அவர்களுக்கும் எங்கள் கம்பி சார்பாக நன்றி. அரிட்டாப்பட்டிக்கு தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு அரிட்டாப்பட்டியினருக்கு தேர்ட் ரைடு.
விடுப்பா கோபப்படா பையன்.
அக்னி மேலப்பட்டி அக்னி அமுக்காத ரொம்ப. அரிட்டாப்பட்டி பனிரெண்டு புள்ளிகளும் புதுப்பட்டி ஐந்து புள்ளிகள். புதுப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. வெற்றியனே காலை முடக்கி உட்காருன்னு என்ன அப்படி காலை விரிச்சு விட்டு உட்காந்துருக்கோம்? காலை முடக்கு. புதுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் தலை சிறந்த அணிகள். மதுரை மாவட்டத்தில் தலை சிறந்த அணிகள்.
ஆமா புதுப்பட்டி நம்ம திருவாரூர்.
இன்னைக்கு பரிசு எடுத்தாங்க ரெண்டா பரிசு. நீ தான் கேமரா போல வாட்ச் பண்ண ஆளை தெரியாம திருவாரூர்ல போன நேற்று ரெண்டா பரிசு இல்லைங்க. திருவாரூர்ல தோத்து போயிட்டாங்க. போன போன தடவை பரிசு.
பா எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடக்கூடாது பாய். சப்ரை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சக் பண்ணுங்க, எல்லாம் சக் பண்ணுங்க, எல்லாம் சக் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ். டேய் லைவ்டா என்னடா அப்படி பேசுற?
நேத்தா
அது சொன்னது வேற யாரும் இல்லை, ஒரு மொட்டை தலையனை மன்னிச்சுக்குங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற இங்கிலீஷ் டோன்லும்
சப்ஸ்கிரைப் சப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதானே அதானே சொல்றீங்க.
மேட்சை மாற்ற வேண்டிய ஐடியா.
அரிட்டாப்பட்டி பதிமூன்று புதுப்பட்டி. கையில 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 தூக்கி ஒண்ணு அப்படி விசில் அடிக்கிறேன். இந்த வருஷமே முடிய போய் பூரா அமைதியா உட்காந்துருக்கீங்க. பூரா வேடிக்கை மட்டும் தான் பாப்பீங்க. சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா எல்லாரும்? கமிட்டியில புரோட்டா உபயம் உண்டு எல்லாத்துக்குமே. எங்கள் கமிட்டி சார்பா எங்களுக்கு மிரண்டா உபயம் வழங்கிய சரத் எம் எஸ் ஸ்டோர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன அகன்றுச்சு ஓட்டம். டேய் இப்படி பேசுனா கலை வந்துருங்க.
ஏய் பேசுமா, பேசுறா பேசுறா செந்தில் பேசுற பேசட்டும்டா, பேசுறா செந்தில்.
என்ன பேசுறது?
பேசுனா கலாலன் இருக்கு மேட்ச் பாக்க. டேய் சூர்யா, நீ மூடாம பேசுறா. மூடாம இல்ல, மூடாம வச்சு பேசு.
ராகுல், அடுத்த ரவுண்ட் யாருப்பா?
அண்ணே, அதற்கு அடுத்தபடிய கல்லம்பட்டி வளையவட்டி ரெடியா இருங்க.
செகண்ட் செமினா கள்ளம்பட்டி வளைவு.
செகண்ட் செம்மி மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி கல்லம்பட்டி, சிவகங்கை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி வளையவட்டி. ரெண்டு அணி உள்ள அணிங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே
இருடா தெரியும்டா.
புதுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் அரிட்டாப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் வென்று கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளும் தலைச்சிறந்த time out Pudupatti. Second half first time Pudupatti. அண்ணா தண்ணி உண்ணே ராம்குமார். எங்களுக்கு ராம்குமாரின் சேவை எங்கள் ஜாலி பாய்ஸுக்கு தேவை. அவங்க அப்பா முன்னாடி கபடி பிளேயர் ஜாலி பாய்ஸ் அணி.
முன்னாடி கபடி பிளேயர்.
அதெல்லாம் மைக். வெங்கடேஷ் கோபுரியா, வெங்கடேஷ் கோபுரியா, வெங்கடேஷ் கோபுரியா.
கடைசி ஐந்து இரு ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி ஐந்து நிமிடம். புதுப்பட்டி ஏழு, அரிட்டாப்பட்டி பதினைந்து. இரு அணிகளும் தலை சிறந்த அணிகள். யார் வெற்றி பெற போறான்னு பார்ப்போம்.
அடுத்த வாட்டிங்க மொதல் சிம்
செம்பு இளைய தளபதி விஜய் எங்க இருந்தா உடனே கமிட்டி நடக்கும். அண்ணே லைன் நம்பர் லைன் நம்பர் அண்ணே லைன் நம்பர் அண்ணே இரண்டு வெற்றி புள்ளிகள் புதுப்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
இரண்டு புள்ளி இரண்டு புள்ளி அதிர்ஷ்டம்
டைம் பார் அரிட்டாபட்டி. அண்ணே புதுப்பட்டி ஒன்பது அரிட்டாபட்டி பதினைந்து. புதுப்பட்டி ஒன்பது அரிட்டாபட்டி பதினைந்து. அண்ணே ஆடியன்ஸ் தான் கொஞ்சம் அமைதியா இருங்க, இன்னும் பிரச்சனை இல்லை, அமைதியா இருங்க. ரெண்டு அணியுமே தலை சிறந்த அணிதான். ரெண்டுமே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தின் தலை சிறந்த அணி. வாடமாடு போல் அரிட்டாபட்டி, திருவாரூர் அருகாமையில புதுப்பட்டி. அரிட்டாபட்டி பதினைந்து புள்ளிகளும் புதுப்பட்டி ஒன்று எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளும் தலை சிறந்த அணிகள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தின் தலை சிறந்த அணிகள். கடைசி நான்கு ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி நான்கே நிமிடங்கள். உங்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கடைசி நான்கே நிமிடங்கள்.
தேர்ட் ரைடு அரிட்டாபட்டிக்கு தேர்ட் ரைடு.
புதுப்பட்டி பத்து, அரிட்டாபட்டி பதினைந்து புள்ளிகள். புதுப்பட்டி பத்து வெற்றி புள்ளி, அரிட்டாபட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
லைன் பாருப்பா, லைன் நம்பர்.
லைன் நம்பர் கீழே பாருங்க. அண்ணே அண்ணே கிளம்பு பண்ணாங்க. ஆரவாரம் பண்ணுங்கள், விசில் அடிங்க, கை தட்டுங்கள், விசில் அடிங்க, கை தட்டுங்கள். இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள். புதுப்பட்டி தலை சிறந்த அப்பன் சார் யோகேஷ் யோகேஷ் சூப்பர். கையில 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 அண்ணே சப்ஸ்டிட் உட்காரு. அண்ணே
அண்ணே சப்ஸ்டியூட் பிளேயர் உட்காருங்க.
சப்ஸ்டிட் உட்காருனே. வானே வானே கேம இருக்கானே கேம அண்ணே
அண்ணே யாரும் சண்டை போடல. நீ அண்ணே நீங்க வராதீங்க.
அண்ணே அர்த்தாவட்டி அண்ணே நல்ல டீம் அர்த்தாவட்டி அண்ணே போனேன்.
தலைவா அரிட்டாபட்டி யாரும் எந்த சண்டையும் போடல. நீங்க கத்தாம கொஞ்ச நேரம் உட்காருங்க. நீங்க அப்புறம் கொந்தளிக்கிறீங்க.
அர்த்தாவட்டி அண்ணே சண்டையெல்லாம் போறேனே அர்த்தம்
நீங்க ஏன் அப்படி கொந்தளிக்கிறீங்க?
அண்ணே அவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு இது ஒண்ணா நாளைக்கு ஒரு ஊர்ல விளையாட போறாங்க, சரிங்களா? நீங்க அமைதியா இருங்க அண்ணே.
இரு இருடா பேச.
அம்பேர் பேசுங்க.
அண்ணே நீங்க தள்ளி உட்காருங்க அண்ணே. அண்ணே பிரவீனே கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே. அண்ணே மனுத்தனே கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே, தள்ளி உட்காருண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே. அண்ணே ஒத்துப்பாண்டி அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே. Super tackle two point Arittapatti Pudupatti பத்து, அரிட்டாபட்டி பதினேழு. கடைசி மூன்று நிமிடங்கள். இரு அணியிலும் கடுமையான போராட்டம்.
மூணு பேரு மூணு பேர் மூணு பேருடா மூணு.
அண்ணே ரெட்டை விட்டு விட்டேன் அண்ணே. முத்துப்பாண்டி அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காருண்ணே. என்னண்ணே அரிட்டாபட்டி நல்லடி, நீங்க எப்படி பண்ணலாமா? தள்ளி உட்காருண்ணே, பக்கத்தூர் நீங்க எல்லாம் இப்படி பண்ணலாமா?
விடு ப்ரோ.
அண்ணா லைன் நம்பர் சரி, ரெண்டு பேரும் லைன் நம்பர் சரி. ரெண்டு தீயா போய்கிட்டு இருக்கு. அத்தா ரெடியா இருங்க, தண்ணி ஊத்தாம ரெடியா இருங்க. அரிட்டாபட்டி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி பத்து வெற்றி புள்ளிகள். வடமாடு புகழ் அரிட்டாபட்டி அணியினர் பதினெட்டு புள்ளிகளும், மதுரமான தலை சிறந்த அணி புதுக்கோட்டை அணியினர் பத்து புள்ளிகள். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம் கொஞ்சம் அமைதியா கத்தாம இருங்க. மேட்ச் உரிய போது விசிலடிகள் ஆரவாரம் பண்ணுங்கள். விசிலடிங்க, கைத்தடிங்க, ஆரவாரம் பண்ணுங்கள். அதான் புதுப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகள். இரு அணியும் கடுமையான போராட்டம், நீயா நானா என்று. அரிட்டாபட்டி தலை சிறந்த அப்பன் சார் சேது. அக்கா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
டேய் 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 டேய்
அண்ணே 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 வெளியாள் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அண்ணே? அண்ணே அம்பேர் ஏற்கனவே நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. என்னண்ணே நீங்க யாரு கத்திக்கிட்டு இருக்கீங்க? ரைடு போயில மட்டும் ஆரம்பம் சும்மா சும்மா ஆரம்பம் பண்ணிருக்கீங்க.
டேய் செந்தில்.
அட அப்படி பார்த்தா உடப்பான் ஏதாவது நீ வேற உனக்கு ஒரு சும்மா
அரிட்டாபட்டி பத்தொன்பது புள்ளிகளும், புதுப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள்.
ஏன் இப்போ உனக்கு அறிவிக்கிறேன் பாரு, எங்கள் செல்ல பாண்டி மகன்.
சரிண்ணே சரிண்ணே போனேன். சரிண்ணே சரிண்ணே போனேன் அண்ணே சரிண்ணே போனேன் போனேன் அஜித்தனே போனேன். தலை சிறந்த வீரர். கையில் அண்ணே கையில் வேணே அண்ணே கையில வைங்க. அரிட்டாப்பட்டி இருபது, புதுப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள்.
கடைசி ஒரு
ஆட்ட முடிய கடைசி ஒரே நிமிடங்கள். ஆமா.
பை அரிட்டாபட்டி சிறப்பாக விளையாடிய புதுப்பட்டி அணிக்கு வாழ்த்துக்கள்.